Welcome to B K cooking channel. இன்னைக்கு ஒரு அருமையான பாயசம் ரெசிபி தான் செஞ்சுருக்கேன். Pinnapple வச்சு ஒரு பாயசம் செஞ்சுருக்கேன். ரொம்ப சுவையாக இருந்தது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இந்த பாயசம் எப்படி செய்யலான்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். பாயசம் செய்கிறதுக்கு ஒரு அரை லிட்டர் திக்கான பால் எடுத்திருக்கேன். பால் நல்லா கொதி வந்ததுமே ஒரு அரை டம்ளர் சவ்வரிசி மூணு விசில் வச்சு வேக வச்சுருந்தேன். அதாவது சவ்வரிசி நல்லா வேகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதை தான் இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு நாலு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதில் ஒரு மூணு ஏலக்காய் தள்ளி போட்டுருங்க. ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி கொஞ்சம் முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பை வறுத்துட்டு தனியாக எடுத்துருங்க. முந்திரி பருப்பு ஃப்ரை ஆயிடுச்சு, தனியாக எடுத்துடலாம். இப்போ அதே நெய்யில் பாதி பைனாப்பிளை கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடலாம். இதில் ஒரு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணி நல்லதை வதக்கி விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடுங்க. ஒரு மூணு நிமிஷம் நெய்யில் வதக்குனா போதும். இப்போ ரெடி ஆயிருச்சு. இதை ஏற்கனவே நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். அந்த பால் காஞ்சிக்கிட்டு இருக்கு. பால் சவரிசி எல்லாமே காஞ்சிக்கிட்டு இருக்கு. அதில் பைனாப்பிளாக சேர்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு மூணு ஸ்பூன் கண்டென்ஸ் மில்க் ஆட் பண்ணுறேன். உங்ககிட்ட இருந்தால் ஆட் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா சுகர் ஆட் பண்ணிக்கிங்க. ஏற்கனவே ஒரு நாலு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் இனிப்புக்கு எவ்வளோ தேவையோ அதை சேர்த்துருங்க.
இதில் கொஞ்சம் குங்குமப்பூ ஆட் பண்ணுறேன். ஒரு லைட் எல்லோ கலர் கொடுக்கறதுக்காக தான் சேர்த்துருக்கேன். இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற பைனாப்பிளையும் முந்திரி பருப்பையும் ஆட் பண்ணி ஒரு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்குங்க. ரொம்ப சுவையான பைனாப்பிள் பாயசம் ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது அப்படியே நம்ம சேமியா பாயசம் பண்ணுவோம்ல, அந்த மெத்தேடு தான். சேமியா வறுத்து போடுற மாதிரி பைனாப்பிளை வறுத்து சேர்த்துருக்கோம், அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான மெத்தேடு, ஆனால் சுவை வேறு லெவலில் இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.